எங்களுடைய மீனவ மக்கள் தொடர்ச்சியா படுகிற துயரங்களை நீங்க பாக்குறீங்க கடலுக்குள்ள சென்று பிடிக்க முடியாத ஒரு பெரும் அப்ப எல்லை தாண்டி வர்றோம்னு சொல்லி கைது செய்யப்படுவதும் சிறை பிடிக்கப்படுவது சுற்று வீழ்த்தப்படுவது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது இது தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குது இது வந்து என்று இந்த துயருக்கு ஒரு முற்று வரும்னு தெரியாத அளவுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது இரண்டாவது எங்களுக்கு வந்து இப்ப கடல் குறித்த புரிதல் நமக்கு இல்லை இந்திய நிலப்பரப்பு அளவிற்கு கடலுக்குள்ள பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் கிடக்குங்கிறாங்க செத்து கரை ஒதுங்குற மீன்கள் வயிற்றுல எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கிறத நம்ம பாக்கிறோம் ஒரு திமிங்கலம் ஒதுங்கினா அதுல நாற்பது கிலோ எடை உள்ள பிளாஸ்டிக்கல் இருக்கிறத நம்ம பாக்குறோம் நீங்க வளிமண்டலம்னு ஒன்னு தான் இந்த காற்று படலம் தான் புவிக்கு வருகிற வெப்பத்தை தனித்து அது கட்டுப்படுத்துது அப்ப அந்த வளிமண்டலத்துக்கு இந்த ஓசோன் காற்றை அதிகமாக அனுப்புவது வந்து கடலுக்குள்ளே இருக்கிற நீல பச்சை பாசிகள் தான் ஆள்காங்கிற அந்த தாவரம் தான் இப்போ அந்த கடலையும் நம்ம வந்து சிறுக சிறுக அழித்து கொண்டு இப்போ நீங்க பாக்குறீங்க அங்க துறைமுகம் கட்டுறேன்னு சொல்லிட்டு பத்து கிலோமீட்டருக்குள்ள உண்டி கட்டி இப்போ என் தம்பி எல்லாம் சொல்றாங்க அது கட்டினதுனால கடலை அரிப்பு அதிகமாக இருக்குது நம்ம வந்து மீன்பிடிக்கவே போக முடியல ஒரு ஒப்புக்கு ஒரு தூண்டில் வளைவை போட்டு அதையும் முழுமையாக பண்ணாம அது எல்லாமே அறகுறையா இருக்குது அப்ப கடலை நம்பி வாழ்கிற எங்கள் வாழ்வாதாரம் எங்களுடைய இது என்னங்கிறதா இங்கே இருக்கிற சிக்கல் அதையெல்லாம் தான் நவம்பர் பதினைஞ்சாம் தேதி கடலம்மா மாநாடு நாங்கள் போறோம் கடல்னா கடலின் பயன் தெரிய தெரிஞ்சுக்கணும்ல ஏதோ ஒரு தனியாக கிடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் எழுபத்தி ஒரு விழுக்காடு பூமியில் நீர் தான் கடல் தான் மீதி இருக்கிற இருபத்தி விழுக்காடு தான் நிலப்பரப்பு அதுக்குள்ள இருக்கிற மனுஷ பையன் இவ்வளவு சேட்டை பண்ணிட்டு இருக்கான் அத வலியுறுத்துறதுக்காக தான் இந்த பயணம் அதனால அந்த மாநாட்டில் என்னென்ன எங்களுக்கு அவசியமான கோரிக்கைகள் தீர்வுகள்ங்கிறத எடுத்து வச்சு பேசணும் அதுக்கு தான் இந்த பயணம் கடலுக்குள்ளே போய் திரும்புறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை ஆனாலும் எங்கள் அண்ணங்களோட போனும் தம்பிகளோட போகணும்னு வருது இரவுல தான் போறதா இருந்தது சரி அப்புறம் எங்கள் அண்ணன் இப்போ மாத்தி விடுத்தாரு பயணத்தை பகலில் போயிட்டு திரும்பிடலாம் அப்படின்னு இது ஒரு அனுபவம் தான் புது அனுபவம் தான் வேற ஏதாவது இங்கே தான் தூத்துக்குள்ள ஆமா கடல் உங்களுக்கு மலைகளின் மாநாடு போட்டோம் விபத்துல அந்த போய் மரங்களின் மாநாடு போட்டோம் மரம்னா என்ன மலைனா என்ன கடல்னா என்ன நீர்னா என்ன கூட தெரியாம நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப சிக்கன அப்ப இந்த கடலை நம்ம எப்படி எல்லா நச்சு குழு கழிவுகளையும் கடல்ல தான் வண்டி கொடுத்து நீங்க இப்ப பாக்குறீங்க உலை அது எதுக்கு கடற்கரை உரத்துல ஸ்டெர்லைட்டு அணு உலையெல்லாம் நீங்க நிறுவுறீங்க எல்லா கழிவுகளையும் தான் கொண்டு கழிவு ஆலை கழிவு எல்லாமே வந்து தான் வந்து சேரும் இப்ப அணு உலைய குளிர வைக்க தண்ணீரை பீச்சி அடிக்கணும் அந்த தண்ணீர் எதுக்குள்ள போகுதுன்னு நினைக்கிறீங்க தான் போகுது அதுல அணுக்கு கசிவு தேவை இல்ல அந்த தண்ணீர் உலையில பட்டு போற தண்ணீர்ல தண்ணீர்ல கசிவு போக போகுது அதுவே போதுமானது அந்த இது போகும்போது கடல் ஊற உயிரினங்கள்லாம் நஞ்சாகும் விஷமாகவும் சாகும் பேராபத்து இருக்குது நாங்க அதை எழுத்து போறோம்னா அதை வெற்றிகரமாக அதை மூட முடியல அதனால அதை உணர்த்தணும் எதிர்காலத்தில் எவ்வளவு பெரிய பேராபத்து நம்மளை நெருங்கி கொண்டிருக்குங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும் இது சூரியனும் கடலும் இல்லைன்னா உயிர்களியது கடல் அம்மா அது தந்தை அவங்களுடைய இணைவில் தான் சூ நீராவியாகி மேலே போய் மேகமாகி குளிர்ந்து மழை பொழியது மழை இல்லைன்னா நிலத்துல என்ன இருக்கும் அதனால கடலுங்கிறது எங்கள் தாய் அவளுடைய பெருமையை பேச வேண்டியது இருக்கு அதுக்காக தான் அந்த மாநாடு பார்த்தேன் பார்த்தேன் இது இங்க அதிகமா இருக்கிறது காரணம் அந்த ஆர்வர்தான் அந்த துறைமுகம் தான் அதை கட்டினதுல இருந்து தான் கூடுதலா கடல் அரிப்பு இருக்குங்கிறத நம்ம தம்பிகள் சொல்றாங்க ஏன்னா அவங்க அதுக்குள்ளேயே வாழ்றாங்கல்ல அவங்க தான் காரணமா சொல்றாங்க அது என்ன செய்யறது அது தடுத்து போராடி பயன் இல்லாம போச்சு அது கட்டிட்டாங்க அது அவங்க சொல்றாங்க என் தம்பி போராடனா அந்த கொடுக்குற இரநூறு லிட்டர் அந்த மன்ன மானியம் கொடுக்கறதை நீத்திடுவாங்கன்ற போராடினா நிறுத்திடுவாங்க அப்படின்னா எப்படி இருக்கு தேவைடு இல்ல அவருக்கு தேவைப்படுது கேக்குறாங்க கொடுக்குறாங்க அதுல போய் எனக்கு தேவையில்லை அதனால நான் கேக்குறது இல்ல கேட்டாலும் அவங்க தரவும் மாட்டாங்க நம்மளுக்கு கரூர்ல அவருக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையா தான் பாதிப்பு இல்ல முதல்ல அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தா இருந்தாங்க

கைது சொல்லி வேல்முருகன் வந்து அது அது தெரியல நம்ம போய் சட்ட முடிவுகளில் போய் நம்ம கரை சொல்லிட்டு இருக்க முடியாது அறிவுரைங்கறத பாக்குற எல்லாருக்குமே தெரியும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும் என்னை கேட்டா இந்த மாதிரி நிகழ்வுகளை தவிர்த்துட்டு கூட்டமா நடத்திக்கலாம் ஒரு இடத்த வாங்கி இந்த இடத்துல கூட்டம் வாங்கன்னு சொல்லி பேசி கலஞ்சிடலாம் இது மாதிரி தெருக்களுக்குள்ளே போறது வந்து எப்பவுமே நெரிசலை தான் உண்டு பண்ணணும் அது எல்லாருமே செய்யறாங்க இப்ப அந்த மாதிரி பரப்புரை முறையை கொஞ்சம் நிறுத்திக்கிறது நல்லது மாத்திக்கிறது நல்லது மேலை நாடுகள் மாதிரி வந்துடலாம் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் இப்ப எல்லாம் நீங்க எல்லாம் இவ்வளவு ஊட வச்சு ஒவ்வொன்னும் எடுத்துட்டு போறீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நீங்க பேசுங்க இந்தப்ப இவர் பேசுவாருன்னு அறிவிச்சு பேசுனா அது எல்லாருமே உள்ளங்க எல்லாருமே உலக ஊடாக வச்சிருக்காங்க தெரி போது யாரு பேசுறது ஏற்படையதோ அவங்களுக்கு வாக்கு இது நேர விரையும் பண விரையும் பெரிய மக்களுக்கும் தொந்தரவு அந்த முறையை மற்ற மேலை நாடுகள் மாதிரி நம்ம கொண்டு வந்து நல்லது தெரிவிக்கிறாங்க அவர் மட்டும் இல்லாது பாரதிய ஜனதாவே அந்த நிலைப்பாடு எடுத்தால இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா அங்கிருந்து வந்து கண்காணிப்பு எம் ஹெமாலினி அந்த அனுராக் தாகூர் அவங்கெல்லாம் வந்து தான் சொல்றாங்க அந்த கட்சி அப்படி முடிவெடுது அந்த கட்சி முடிவெடுக்குது இப்போ அதுல வந்து அடிப்படையை புரிஞ்சுக்கணும் இப்ப நாம நான் இங்க வந்ததுனால இந்த நிகழ்வு இப்ப நான் வந்ததுனால கூட்டம் தம்பி விஜய் கரூருக்கு வர்றதுனாலதான் அந்த கூட்டம் அப்ப அவர் அந்த அவர் வரவுதான் அதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கும் போது அதுக்கு பொறுப்பேற்று நான் வருந்துறேன் அப்படின்னா அது முற்று பெற்றுது அது இல்ல பழியை நீங்க அரசு ஏற்கனும் நீங்களே ஏற்கனும் காவல்துறையே ஏற்கனும் போது அப்ப எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு வரும்போது அது சிக்கல் ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு அத பொறுப்பா நடந்திருக்கணும் நம்ம தவற விட்டுட்டோம் அதனால பல உயிர்களை நம்ம இழந்துட்டோங்கிறது ஒரு வருத்தம் வரும்போது அது வந்து சரி விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நிகழ்ந்துருச்சு வரும் காலங்களில் கவனமா இருக்கணுங்கிறது சரியா இருக்கும் அது மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னுங்கிறது தூரம் இருந்து பார்க்குற நமக்கு ரொம்ப அது அந்த உயிரிழப்பை விட கொடுமையா இருக்கு இந்த செய்திகளை பார்க்கும்போது பிஜேபி அவரை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்குது அதாவது பேசுது அதான் ஒரே கூட்டணியில தானே இருக்காங்க

அதுதான் திருப்பி திருப்பி இது என்னடா கொடுமையாக இருக்குது அப்படின்னா அப்போ நாட்டுக்கோ வீட்டுக்கோழிக்கு காட்டுப்பூனை காவலான்னு வந்துடுது எதிரெதிர் சித்தாந்தம் கொண்டது அது இந்தியம் திராவிடம் அதுலேருந்து நேர எதிரான கோட்பாடை கொண்டது தமிழ் தேசிய அந்த அரசியல் கோட்பாடு அது ரெண்டும் ஒன்றாகும்னு சொல்ல முடியாது இந்தி வந்து இந்தி இந்தியத்துக்கு வந்து மும்மொழி கொள்கை திராவிடத்துக்கு இருமொழி கொள்கை தமிழ் தேசியத்துக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தான் எங்கள் தாய்மொழி ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி அப்படிதான் வச்சுப்போம் அப்ப இதுல ரொம்ப மாறுபாடு இருக்குது இல்ல கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து அது வந்து அரசியலா மாறிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு இப்ப வரது கூட்டணிகள்லாம் இன்னும் மாறும்போது நாம் தலைமையிலோட நிலைமை வந்து நிலைப்பாடு ஒரே தான் நான் தான் போட்டிடுவேன் போட்டிடுறோம் போட்டிடுறோம் இதுல இந்த பக்கத்துல ரெண்டு வேட்பாளர் நிக்கிறாங்க தூத்துக்குடியில அவர் கன்னியாகுமரி அதனால அது போட்டிடுறோம் அதுல போய்

ஒரு தலைவனுக்கு இருந்தது எங்க தாத்தாவுக்கு காமராஜுக்கு அப்ப லால்பூர் சாஸ்திரியை தேர்வு பண்ணீங்க இதே நம்ம ஊரை சேர்ந்த ஐயா முன்னாள் சபாநாயகர் செல்லப்பாண்டியன் கேட்டதவர்கிட்ட நீங்க வந்து லால்பூர் சாஸ்திரியை உருவாக்குனீங்க அவர் இறந்துட்டார் அப்புறம் இந்திரா காந்தியை கொண்டு வர்றீங்க இப்படி மற்றவர்களை தேர்வு செய்கிறதுக்கு நீங்களே நின்றலாம் பிரதமராக ஆயிடலாமேன்னு சொல்லி கேட்கும்போது ஆஹா நம்ம சொன்னா போடுவான் நின்னா போட மாட்டான் அப்படின்னு என்ன தமிழர்களை வந்து அவங்க ஏற்க மாட்டாங்க அதுக்கப்புறம் அப்படின்னா நீங்க ஐயா மூப்பனாருக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது ஐயா இப்ப நீங்க காங்கிரஸ் கட்சி ரெண்டு பேருமே பொருளாதாரம் படிச்சவங்கதான் மன்மோகன் சிங்கும் ஐயா சிதம்பரமும் ஐந்தாண்டு ஒரு சீக்கியருக்கு கொடுத்தாச்சு மன்மோகன் சிங்குக்கு அதே ஒரு ஐந்தாண்டு நம்ம ஐயா சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்கலாம்ல பத்தாண்டுகள் மன்மோகன் சிங்கே இருந்தாரு ரெண்டு பேருமே பொருளாதாரம் படிச்ச ஆட்கள் தான் இவரு சீக்கியருக்கு பத்து அஞ்சாண்டு கொடுத்தாச்சு ஒரு தமிழனுக்கு கொடுப்போம்ட்டு ஐயா சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்கலாம் ஆனா அவங்க கொடுக்கல பாருங்க அதனால அது சுற்றி எல்லாரும் வந்துட்டாங்க ஆந்திராவில கூட நரசிம்மரா இருந்துட்டாரு தேவைகாடா இருந்துட்டாரு கேரளாவில் இருக்கிற மலையாளிக்கும் இங்க இருக்கிற தமிழனுக்கும் வாய்ப்பு இல்லை கொடுத்தா ஒன்னத்துக்கு உதவாத அந்த குடியரசுத் தலைவர் பதவியை கொடுப்பாங்க காட்டுற இடத்துல நீட்டு இடத்துல கையெழுத்து போடப்பாங்க அதுதான் அதுதான் அதுக்குதான் பயன்படும் அது வரும் அதுக்கு ஒரு காலம் வரும் அதாவது நம்ம சுழற்சி முறையில ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த இந்த ஆண்டு வாய்ப்பு வர்ற மாதிரி வைக்கணும் எதிர்காலத்துல குஜராத்தை சேர்ந்தவரே மூணு முறை இருக்காரு ஒரே ஒரு இனத்து ஒரு ஒரு மாநிலத்தை சேர்ந்தவருக்கு மூணு முறை வாய்ப்பு கொடுப்பீங்க அதே பாரதிய ஜனதாவில் வேற ஒருத்தல வேற ஒருத்தல அப்படி கூட கொடுக்கலாம் வேற ஒரு மாநிலம் அப்படி கொடுக்கலாம் அது மாதிரி தான் நமக்கு ஒரு இது என் நாடு என்னைக்காவது ஒரு நாள் அந்த தலைமை பதவி என் இனம் சார்ந்த ஒருவனுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும் இது வந்து சொல்லுவாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஆனா எதார்த்தத்துல அது இல்லைங்கிறதா உண்மை அதிகாரமற்ற பதவின்னு எப்படி சொல்றீங்க அதிகாரமற்ற பதவிக்கு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடியை பற்றி தேர்தலில் செலவு பண்ணி வாக்கு காசு கொடுத்து வாங்கி வர்றீங்க அதெல்லாம் சும்மா அதிகாரமற்ற பதவின்னா எதுக்கு போட்டிடணும் அது தேவையில்லையே அது சும்மா சொல்றாங்க